METRO TN NEWS channel நேயர்களுக்கு வணக்கம்.
இனி மும்பை மண்ணில் கால் வைத்தால் அண்ணாமலைக்கு ஷாக் மிரட்டல், மராட்டிய அமைப்புகள் பகீர். மும்பை உள்ளாட்சி தேர்தல் பிரச்சாரத்திற்கு சென்றிருந்த அண்ணாமலை, மும்பை மகாராஷ்டிரா நகரம் இல்லை, அது சர்வதேச நகரம் என பேசியிருந்தார். இது பெரும் பரபரப்பை கிளப்பியுள்ள நிலையில் அண்ணாமலைக்கு மிரட்டல் விடுக்கும் வகையில் சிலர் பேசி வருகிறார்கள். இது அங்கு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மும்பையில் இன்னும் சில நாட்களில் உள்ளாட்சி தேர்தல் நடக்கும் நிலையில் அங்கு பிரச்சாரம் தீவிரமாக நடந்து வருகிறது. இதற்கிடையே மும்பையில் தமிழர்கள் வாழும் பகுதிகளில் பாஜகவுக்கு ஆதரவாக அண்ணாமலை பிரச்சாரம் செய்தார். அப்போது மும்பை மகாராஷ்டிராவுக்கு சொந்தமான நகரம் இல்லை என்றும் அது சர்வதேச நகரம் என்றும் அண்ணாமலை கூறியிருந்தார். அண்ணாமலையின் இந்த கருத்துக்களை இப்போது சர்ச்சையை கிளப்பியுள்ளது. இருப்பினும் அண்ணாமலை மகாராஷ்டிராவையும் மராத்தியர்களையும் அவமானப்படுத்தி விட்டதாக சொல்லி அங்கு தாக்கரே சிவசேனா கடுமையாக சாடி வருகிறது. இதற்கிடையே மகாராஷ்டிரா ஏகிகரண் சமிதி இது தொடர்பாக சில சர்ச்சை கருத்துக்களை கூறியிருக்கிறது. மீண்டும் அண்ணாமலை மும்பையில் கால் வைத்தால் அவர் மீது கருப்பு மை வீசப்படும் என எச்சரித்துள்ளது. இது தொடர்பாக அவர்கள் மேலும், பாஜகவின் அண்ணாமலை மீண்டும் மகாராஷ்டிராவில் கால் வைத்தால் மராத்தி ஏகிகரண் சமிதி அவர் முகத்தில் கருப்பு மை வீசும். மகாராஷ்டிராவுக்கு வந்து துரோகம் இழைக்க வேண்டாம் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். மகாராஷ்டிராவை இழிவுபடுத்துவதை ஒருபோதும் பொறுத்து கொள்ள முடியாது. அண்ணாமலையின் அடுத்த 700 தலைமுறைகள் வந்தாலும் கூட மும்பை மகாராஷ்டிரா மாநிலமாகவே இருக்கும். இதுபோல ஏகப்பட்ட பேர் வந்து போயிருக்கிறார்கள். யாராலும் மும்பையை பறித்துவிட முடியாது. மகாராஷ்டிராவின் தியாகிகளையும் மராத்தி மக்களையும் அவமதித்ததற்கு அண்ணாமலை உடனடியாக மகாராஷ்டிரா மக்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும். மும்பை மகாராஷ்டிராவுக்கு சொந்தமானது என்பதை அனைவரும் நினைவில் கொள்ள வேண்டும் அதில் கூறப்பட்டுள்ளது. மேலும் தாக்கரே ஆதரவாளர்களும் MNS தொண்டர்களும் கூட அண்ணாமலை கருத்துக்கு கடுமையான எதிர்வினையாற்றி வருகிறார்கள். சிலர் அண்ணாமலை மீண்டும் மகாராஷ்டிராவில் கால் வைத்தால் காலையே வெட்டி விடுவோம் என்று கூட வன்முறையை தூண்டும் வகையில் பதிவிட்டு வருவதால் சர்ச்சை ஏற்பட்டுள்ளது. அதேபோல் ராஜ் தாக்கரேவும் கூட அண்ணாமலையை கடுமையாக விமர்சித்துள்ளார். மும்பையில் நடைபெற்ற பேரணியில் பேசிய ராஜ் தாக்கரே, ஒரு ரஸ்மலாய் தமிழ்நாட்டில் இருந்து வந்தது வாய்க்கு வந்ததை பேசிக் கொண்டிருக்கிறார். மும்பைக்கும் உனக்கும் என்ன தொடர்பு? மராத்தியர்களுக்கு தங்கள் சொந்த நகரில் வீடுகள் கிடைப்பதில் கூட சிரமம் ஏற்பட்டுள்ள நிலையில் வெளியாட்கள் வந்து மும்பை குறித்து பேசுவதை ஏற்க முடியாது என்று சாடினார். தாக்கரே சிவசேனாவின் மூத்த தலைவரான சஞ்சய் ராவத்தும் அண்ணாமலை பேச்சுக்கு கண்டனம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக சஞ்சய் ராவத், மகாராஷ்டிராவிலிருந்து மும்பை பிரியாது என்று பட்னாவிஸ் கூறுகிறார். ஆனால் அவர்கள் பிரச்சாரத்திற்கு வந்த அண்ணாமலை மும்பை மகாராஷ்டிராவுக்கு சொந்தமல்ல என்கிறார். யார் இந்த அண்ணாமலை? அவர் என்ன பாஜக தேசிய தலைவரா? 106 மராட்டிய தியாகிகளையும் அவமதிக்கும் வகையில் அண்ணாமலை பேசியிருக்கிறார். அவர் மீது உடனடியாக வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என்றார். மேலும் அண்ணாமலையை லுங்கி அணிந்து வந்த நபர் என்று மோசமாக குறிப்பிட்ட சஞ்சய் ராவத், எங்கிருந்தோ வந்து நமது கன்னத்தில் அறைகிறார். நமது தன்மானம் எங்கே போனது? அண்ணாமலை மீது பட்னாவிஸ் அரசு நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டும்.
ஆனால் அவர் பின்னாலேயே மறைந்து கொண்டிருக்கிறார்கள் என்று கடுமையாக சாடினார்.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள METRO TN NEWS சேனலை ஃபாலோ பண்ணுங்க.